தைரியமா நின்று பாரு. இதற்கு மன்னிப்பு கேட்கணும் நீ. இதற்கு மன்னிப்பு கேட்கணும். இல்லை என்றால் கூட்டுக்குள்ளே நின்று ஜெயிக்க பாரு. அருமை சகோதரர்களே, நமக்கு யாரும் துரோகிகள் கிடையாது, யாரும் நம்ம வந்து எதிரியாக நினைக்கிறது கிடையாது. எல்லா சமுதாயமே முக்கியம். என்ன, எல்லா சமுதாயத்தினருமே முக்கியம்தான். ஆக அந்த சமுதாயத்துடைய பெயரை போடுவது என்ன தவறு இருக்கிறது? ஏன் நீங்க இந்த வார்த்தையை பேசுறீங்க? அவரோட நெருக்கமானவங்க யாராவது வந்தா அந்த மாதிரி கேளுங்க. அந்த மாதிரியோட நெருக்கமான யாராவது இருந்தீங்கன்னா அந்த மாதிரி கேளுங்க. நீங்க சொல்றது இந்த வகையில் நியாயம். இதை யார் ஏற்றுக்குவா? ஏன் இப்படிலாம் நீ பேசுறீங்க? ஒன்றும் புரியாத ஆளா நீ? முட்டாள்தனமான பேச்செல்லாம் ஏன் பேசுறீங்க என்கிற வார்த்தையை நாம் அவர்கிட்ட கேட்க வேண்டும். அருமை சகோதரர்களே, அதாவது எல்லாமே நம்முடைய தமிழர்கள் தான்.
சாதிதான் எங்களது உயிர், அதில் தான் தமிழ் இருக்கின்றது. சாதியை அழிப்பவர்கள் தமிழை அழிக்க நினைக்கின்றார்கள் நினைப்பவர்களே என்ற இந்த கருத்தை வலியுறுத்தி பேசுவார்கள்.
வந்திருக்கும் அனைத்து உறவுகளுக்கும் வணக்கம். என் பேர் அரங்க ரவி அரசாணியர். அரசாணியர் என்பது என் பட்டம். நான் வந்து தஞ்சை கள்ளர் குடியில் இருக்கிறேன். அதே நேரத்தில் வட மாநில வட மாவட்டத்தில் உள்ள வன்னியர் குடியிலே உண்டு. நான் வந்து ஒரு தொலைக்காட்சி நிறுவனத்துடைய நிர்வாகத்துறை தலைவராக இருந்தேன். 2001ல சில இதனால 2001ல ஒரு ஆய்வு ஆரம்பிச்சு, எனக்கு எப்படி அரசாணியார்னு பட்டம் வந்துச்சு அப்படிங்கிற ஒரு ஆய்வு. அந்த ஆய்வு மூலியமா போனது திணைவழி குடிகள், பிறகு மனதிலிருந்து அரசக்குடி பட்டங்கள், அப்படி வந்த பட்டங்கள்ல எல்லாருக்கும் பட்டம். இந்த குடி அப்படிங்கிறது இடையில வந்தது. அது திணைவழி குடிகள், சமய வழி குடிகள் அப்படின்னு துணை வழி குடியாக மாறிச்சு அப்படிங்கிறதெல்லாம் ஆய்வு செஞ்சாங்க. இந்த பட்டங்கள் ரொம்ப பிரதானம் நமக்கு தமிழர்களுக்கு மிக மிக முக்கியம். 2700 பட்டங்கள் இருந்திருக்கு.
எல்லாமே உள்ள வந்துருது. இவர்கள் உள்ளடக்கியதுதான் அதாவது அண்ணன் சீமான் அவர்கள் கூட பிரிச்சு பிரிச்சு பார்த்தாங்க, அது சரியா வரல. அனைவருக்கும் தமிழ்நாட்டில் உள்ளவர்கள், தமிழ் சாதிகள் அனைத்தும் தமிழர்கள் என்ற கோணத்தில் தான் நாம் இதை பார்க்க வேண்டும். ஆனால் அண்ணன் அவர்கள் சொன்னது போல தமிழ்நாட்டை தமிழர் ஆள வேண்டிய நிலை வரும் இந்த சாதிய வெளிப்பாடால். அதாவது நம்ம சாதியை சொல்லக்கூடாது சொல்லக்கூடாது என்று மறைத்து நம்ம தான் இருக்கிறோம். சொல்ல ஆரம்பிக்கும் போது நம்ம தான் தமிழ்நாட்டின் நிர்வாகி என்பதை தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். அடுத்து சிங்கப்பேரவைத் தலைவர் ராமசாமி அவர்கள்.
விடுகின்ற மூச்சும் விதைக்கின்ற வித்தும் தனி இலக்கை நோக்கி பிறக்க வேண்டும் என்று, எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு என்று பாவேந்தர் பாரதிதாசன் சொன்னது போல், வரலாற்றிலே வரலாற்று பலியாக, வரலாற்றிலே ஒரு இனத்தை அழிக்கக்கூடிய நிலையாக இன்றைக்கு சில அரசியல் நிலையிலே நம்மளை எல்லாம் சேர்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பழி சொல்லை தீர்க்க வேண்டும். அதற்கு அனைத்து சமுதாயமும் சரியான தீர்ப்பை எழுத வேண்டும் என்று சொல்லி நாடார்கள் மத்தியிலே தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் செய்து அனைத்து சமுதாய மக்களின் நட்பன்போட.
எல்லாரும் நலமா இருக்காங்க. இந்த வயதுல தன்னுடைய குடும்பத்தை கூட கடந்து அனைத்திலையுமே இந்த வாழ்க்கையில அவங்கள ரோல் மாடலா நம்ம கட்டாயம் சொல்லிதான் ஆகணும். இந்த வயசுலயே எதையும் எதிர்பார்க்காம சமுதாயம் ஒன்றுதான், அனைத்து சமுதாய மத்தியிலேயும் ஒரு நல்ல நட்போட அர்ப்பணிப்போட தன்னை முழுமை வடிவம் கொடுக்கிறது அப்படின்ற இன்னைக்கு ஒரு தொழிலதிபர்லாம் பார்த்தீங்கன்னா நேரத்தை அவங்க காசாக்க பார்ப்பாங்க. ஆனா அண்ணாச்சியை பொறுத்தவரையும் அனைத்து சமுதாயமும் நல்லா இருக்கணும், அரசியல் களத்துல நாம் நிற்கணும், அதற்கு முன்னோடியா நாம பெருந்தலைவர் காமராஜர் கொள்கையை முன்னெடுத்து செல்லணும், பெருந்தலைவர் கண்ட கனவை நிறைவேற்றணுங்கிறது ஒரே தலைவர் அண்ணாச்சி என்ஆர்டி ஒரு ஆள் தாங்கிறது நான் பார்த்த அளவுல நான் அப்படி சொல்லிட்டு இருக்கேன், எல்லாருக்கும் தெரியும். ஆகவே இன்னைக்கு இப்போ நடந்துட்டு இருக்கிறது வந்து பார்த்துக்கிட்டீங்கன்னா அவங்க சகோதரி அவங்க கனிமொழி அவங்க அன்னைக்கு பேசிக்கிறாங்க நெல்லை நாடார் சங்கம் கட்டிய அந்த மண்டபத்திலே. அருமை பெரியவர்கள் ஒன்று நினைச்சுக்கணும், அதாவது இது வந்து அவங்க பேசுறாங்கன்னு நினைக்காது, அதாவது இது எல்லா இடங்கள்லயுமே தூக்கம் போட்டு வர்றாங்க, இது வந்து அனைத்து இடங்கள்லயும் தூக்கம் போட்டு வர்றாங்க. இதை நாம உடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக தான் நம்மளுடைய மான மரியாதை.
தமிழகம் முழுவதும் இந்த தீ நிச்சயமாக பற்றி எரிய வேண்டும் என்பதுதான் இந்த கூட்டத்தின் நோக்கம். தமிழ்நாட்டை தமிழன் ஆள வேண்டும். அதான் அடுத்த சிந்தனை. ஐயா ரவிராஜா அவர்கள் சொல்வது போல தமிழ்நாட்டை தமிழன் ஆளக்கூடிய காலம் நெருங்கிவிட்டது. அது ராவண ராமசாமி அவர்கள் சொன்ன போல கனிமொழி கருணாநிதியா அவர்களால் நிறைவேற்றப்பட போகின்றது.
எந்த பிரச்சனைனாலும் உலக அளவுல குரல் கொடுக்கிறது தமிழர் மட்டும்தான். அவங்க எந்த சமுதாயம் என்பதெல்லாம் பார்க்கறது இல்லை. யாருக்கு பிரச்சனையோ அந்த முதல் குரல் உலக அளவுல கொடுக்கிறது. ஆனா இந்த தமிழ் சமுதாயத்திற்கே ஒரு பாதுகாப்பு வேண்டுங்கிற நிலை இன்னைக்கு உருவாக்கப்பட்டிருக்கிறது அப்படின்னு சொன்னா, கிட்டத்தட்ட ஒரு இது வந்து ஒரு 600-700 வருஷமாகவே திட்டமிட்டு இது செய்து கொண்டு வரப்படுகிறது என்பதுதான் உண்மை. நாம வந்து பாத்தீங்கன்னா சின்னதா இருக்கும், ஒரு சமுதாயத்தை பத்தி ஒரு சமுதாயம் பேசினா உடனே அதை ஒரு மாற்று சமுதாயம் ஏதாவது சொல்லி கொடுத்துருவாங்க, சண்டை வந்துடும். அப்ப ரெண்டு பேரும் வந்து அதாவது ஒருத்தரை ஒருத்தரை தூண்டி விட்டு இந்த வர்ணாசிரம அடிப்படையை பார்த்தீங்கன்னா சரியா தெரியும். அதாவது 4 வர்ணம் சொல்லுவாங்க, 4 வர்ணத்துல 2 வர்ணத்துல கையில எடுத்துக்குவாங்க, 2 வர்ணத்தை மூட்டி விடுவாங்க. ஒவ்வொரு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரியும் அந்த வர்ணங்களோட தகராறு வந்து நிற்கும். அந்த இடத்துல மேலே இருக்கிறது பார்த்தீங்கன்னா பிராமணர்கள் இருப்பாங்கன்னு ஒரு கணக்கு இருக்கு.
பொதுச் செயலாளராக இருந்தார். எத்தனையோ பதவியில் இருந்தால் கடைசியாக பொதுச் செயலாளர் ஆனாங்க. நாங்கள் பொதுவாக எங்கள் மேடையில் பேசுகிறப்போ எல்லாரும் இங்கே வந்திருக்கீங்க, நீங்கள்லாம் வந்திருக்கிறவங்க தானே, எல்லாருமே வியாபாரி தானே. ஜாதி மதம் மொழி அதெல்லாம் இல்லைன்னு பேசுவோம். இப்போ சந்திரன் கொண்டாந்து என்னை விட்டு இங்கே ஜாதியை பற்றி பேச சொல்கிறாரு. ஏன்னா அதெல்லாம் எங்களுக்கு ஞாபகமே இல்லை, அப்படி பேசி பழக்கமே கிடையாது. ஆனால் ஒன்று, பொதுவாக சவுத்துலேருந்து வந்தவங்க பார்த்தாவே அடையாளம் தெரியும், நீங்கெல்லாம் யாரு நல்லா தெரியும். இல்லையா உங்க ஸ்லாங் பேச்சில தெரியும். ஆனா எங்களை மாதிரி அப்பாவிங்க, முதலியாரு, யாதவ், இந்த செட்டியாரு, இவங்கெல்லாம் பேசுறது ஒரே தமிழ் தான். இவன் என்ன ஜாதின்னு தெரியாது. பூணூல் போட்டா பாப்பா கணக்கு புள்ள சாவு பண்டாரன்னு சொல்லுவாங்களே, சாவு சங்கு ஊதி போறானே அவனும் மொழியார் தான். ஏன்னா எல்லாம் தமிழ் பேசினா ஒரே மொழியார், தெலுங்கு பேசினா தெலுங்கு. இப்படி வாழ்ந்துட்டு இருக்குது இந்த சமுதாயம்.
தன் பெயருக்கு பின்னால் தாயின் அடையாளமாக தாய்மொழியை ஜாதியின் பெயரை போட்டுக்கொள்ள இந்த கூட்டம் முடிவெடுக்கின்றது. பள்ளிகள் மற்றும் கல்லூரிகள் போன்ற கல்வி நிறுவனங்களில் தமிழ் சாதிகள் பெயர் தாங்கி நிற்பதை அழிக்க நினைக்கின்றார்கள். அதற்கு தமிழ் சமுதாய பாதுகாப்பு இயக்கம் கடும் கண்டனத்தையும் எதிர்ப்பையும் தெரிவித்துக் கொள்கின்றது. தமிழகம் முழுவதும் தமிழ் சமுதாயத்தை ஒன்றுபடுத்த வெகு விரைவில் தமிழ் அழிப்பு, தமிழ் ஒழிப்பு அழிப்பு மாநாடு, தமிழ் ஒழிப்பதை தமிழை ஒழிப்பதை அழிக்கும் மாநாடாக அனைத்து சமுதாய தலைவர்களையும் ஒன்றிணைந்து வெகு விரைவில் மாநாடு நடத்த இந்த கூட்டம் தீர்மானிக்கிறது. இந்த கூட்டத்தின் நோக்கமே தமிழர் நாளை தமிழகத்தை ஆள வேண்டும். அதற்கு தமிழர்களுக்கு மட்டுமே வாக்களிக்க வேண்டும், அவர்களை வெற்றி பெற செய்ய வேண்டும். தமிழர்கள் நினைத்தால் நடத்தி காட்டுவார்கள் என்பதை இந்த கூட்டம் வலியுறுத்துகின்றது. இந்த கூட்டம் அடுத்த கட்டமாக ஒவ்வொரு மாவட்ட மாவட்டமாக அந்த தமிழ் சாதிகளை அடையாளம் கண்டு கூட்டம் நடத்தி வருகின்ற சித்திரை 1 மிகப்பெரிய தமிழ் சமுதாய மாநாடை நடத்த வேண்டும் என்று இந்த கூட்டம் தீர்மானிக்கிறது.
போல சாலைகளின் பெயரில் சாதிகளை அழித்து ஒழித்து விட்டார்கள். இது சாதியை ஒழித்ததாக மட்டும் நாங்கள் நினைக்கவில்லை, தமிழை அழித்து ஒழித்து விட்டார்கள் என்று நினைக்கின்றோம். இதை அழித்தது நிச்சயமாக தமிழை ஒழித்தது திராவிட முன்னேற்ற கழகம்தான் என்று இந்த கூட்டத்தில் தீர்மானிக்கப்படுகின்றது. அதுபோல இன்று பள்ளிகளிலும் கல்லூரிகளிலும் சாதி பெயர்கள் கூடாது என்று ஒரு முடிவெடுத்திருக்கின்றார்கள். அதற்கு நிச்சயமாக தமிழ் சமுதாய பாதுகாப்பு இயக்கமும் அனைத்து சமுதாயமும் அதை எதிர்கொண்டு எதிர்க்கும் என்று கூறிக்கொள்கின்றோம். வெகு விரைவில் அனைத்து சமுதாயத்தையும் ஒருங்கிணைத்து இந்த சாதி அழிப்பு இதை ஒழிப்பதற்காக மிகப்பெரிய மாநாடு நடத்த தீர்மானித்துள்ளோம். அனைத்து சமுதாய தலைவர்களையும் ஒருங்கிணைத்து சாதியை ஒழிக்கின்ற, இந்த சாதியை அழிக்க நினைக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்தை எதிர்த்து இந்த மாநாடு நடத்தப்படும் என்று மீண்டும் வெகு விரைவில் தமிழ்நாட்டை தமிழர்கள் ஆள வேண்டும் என்ற நிலையை உருவாக்க தமிழ் சமுதாய பாதுகாப்பு அமைப்பு தீர்மானிக்கின்றது.
போதும், பேசுவேன். அதுதான்.